நலமாக இருக்கிறேன்.
சபைக்கு பரிவான வணக்கம்.
வணக்கம்.
காவலா, நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமையும் சிறந்த அழகு பொன்னாடாம் இல்லையா?
ஓய், மகாநாடு, அழகு திருப்பொன்னாடு. ஆமாங்க.
என்னாடோ அமரகுந்தி.
அமரகுந்தி நகரம். ம்,
அமரகுந்தியில வாசப்படுத்த வரக்கூடிய ஆணாய் பிறந்த அப்பனமாகணும், பெண்ணாய் பிறந்திருக்கும் அருமை தாய்மார்களும், சிறியோர் பெரியோர் அத்தனை பேரும் பெருத்த ராஜ சபையாக கூடியிருக்கிறார்.
ஆமா. அப்பன்மார்களும் தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் ஆமாங்க.
காரணம்,
அதாவது கூத்து விட்டு கூத்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
அதற்கு என்ன காரணம்?
ஆயா சின்ன மாதிரி தான்.
அருள்மிகு சின்னமாரியம்மன் இல்லையா?
ஆமாங்க, சின்ன மாரியம்மனே காரணம்.
அருள்மிகு சின்னமாரியம்மன் இல்லையா?
ஆமா. ம், ஆமாங்க.
பண்டிகை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்றைக்கு ஆயக்கலைகள் 64 64 கலைகளுக்கும் ஆதி கலையாக விளங்கி வரக்கூடிய நமது தெருக்கூத்து கலையை இன்றைக்கு அரங்கேற்றம் செய்து நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா. ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க.
நாம் நாடகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்படி நாடகம் வைத்து நல்ல உள்ளவர்கள் நாடகத்தை காண அலைகடல் போல் அமர்ந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நமது இன்னும் ஸ்ரீ பாலமுருகன் நாடக சபா இல்லையா?
ஆமாங்க. ஆ ஆ ம் சரி. ம்,
நமது அஜித் அவருடைய தலைமையில இங்கு வரக்கூடிய பாலமுருகன் நாடக சபாவின் சார்பாக என் நெஞ்சார்ந்த பணிவான நன்றி கலந்த வணக்கம்.
ஆமா. சார்பாக வணக்கம்.
காவலா, இங்கே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் பார்க்காத நாடகம் இருக்காது, கேட்காத கதைகள் இருக்காது, இவர்களிடத்தில் நடிக்காத நடிகர்களும் இருக்க மாட்டார்கள்.
சாமி, பார்க்காத நாடகம் இருக்காது, கேட்காத கதைகளும் இருக்காது. ஆமாங்க.
இருந்த போதும் நமக்கென்று நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நல்லதொரு ஆதரவினையும் வாரி வழங்கி நம்மையும் ஆட வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆமாங்க. ஆ சரி.
அன்னவருக்கு இன்னும் அது மட்டுமல்ல, நம்முடைய தெருக்கூத்து நிகழ்வு எங்கு நடந்தாலும்
ஆ ஆமா. ஆ போச்சா?
பெருந்தொண்டப்பா மைக் போட்ட மாதிரி.
ஆமா.
இன்னும் அருமையான தங்கம் செல்வம் யூடியூப் சேனல் இல்லையா?
ஆ யூடியூப் சேனல். ஆ ஆ ஆமாங்க.
அவர்களும் வருகிறந்திருந்து நம்முடைய நாடகத்தினை ஒளிப்பதிவு செய்து உலகெங்கும் ஒளிபரப்பக்கூடிய ஒரு புனிதமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க.
அவருக்கு நம் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
நன்றிகள் பல.
வேலை விட்டு வெளிவந்த உடனே வந்த வந்த கலைகளுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அன்பளிப்புகளை வாரி வழங்கி உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் வழங்குபவர்கள் ரசிகர்கள் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆமாங்க. ஆ ஆமா.
இன்னும் அருமையான தங்கம் அன்பளி கொடுத்தார் 20 ரூபா. அவர் பேர் என்ன?
பொன்னுசாமி கவுண்டர் ஐயா அவர்களும்.
பொன்னுசாமி கவுண்டர் அண்ணன் அவர்கள் அன்பளிப்பாக அவருடைய படத்திலிருந்து 20 ரூபாயும், இன்னும் கிட்டண்ணன் அவர்கள் அன்பளிப்பாக அவருடைய படத்திலிருந்து 50 ரூபாய் அன்பளிப்பு நமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார் இல்லையா?
ஆமா. இன்னும் கிட்டன் அவர்களும். ஆ ஆமாங்க. ஆ
கேட்டு கொடுப்பது கேளாமல் கொடுப்பது அதுபோல நாம் கேளாமல் படிக்க அன்பளிப்புகளை வாரி வழங்கி நமக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ரசிகர்களுக்கு மீண்டும் ஒரு பணிவான வணக்கம்.
மனித குணம், அந்த தெய்வத்தின் அம்சம். ம், ஆமா. ஆ ஆ ஆ வணக்கம்.
நண்பா, இப்பேற்பட்ட இந்த புண்ணியம் வாய்ந்த பெருத்த ராஜசபை, இச்சபையில் நாம் என்று நடத்தும் நாடகம்
சாமி, இன்னைக்கா? இன்னைக்கு தானே? இன்னைக்கு தானே?
இன்னைதாப்பா. இப்ப நடத்திட்டு இருக்கிறோமா, அது என்ன நாடகம்?
இப்ப நடத்துற நாடகம் தானே? நல்லத்தங்க நாடகம். அதுல உன்னுடைய நாடகம் கண்ணத்தை கீர்த்தி தான் தங்க.
நண்பா, நீயோ ஒரு ஆண், அணிந்திருக்கும் உடையோ ஒரு பெண்ணுடையது.
ஆமா,
என்ன இது? ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே.
நான் இப்போது அருக்காணி தங்கம்.
காவலா, நீ சொல்ற நாடகம் எல்லாம் போன வாரம் நடத்தணுமா? அதுவாப்பா. ஆமா, என்ன நடத்தக்கூடிய நாடகம்?
சரி வருங்க.
இதிகாசங்கள் இரண்டு, ராமாயணம், மகாபாரதம்.
இரண்டு மகாபாரதம்.
அதுல முதல் இதிகாசமாக விளங்கி வரக்கூடிய ராமாயணத்தில் ஒரு மிகச்சிறந்த முக்கியமான நாடகம்.
ஆமா, முக்கியமான நாடகம்.
இன்னும் ராமர் வனவாசம், இல்லை என்றால் ராமர் பாதகை பட்டாபிஷேகம், ஆமா என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான ஒரு குடும்ப சித்திரம்.
ராமர் பாதுகை பட்டாபிஷேகம். ஆமா,
இந்த நாடகத்தை பார்ப்பதற்கு மிகவும் பொறுமையும் நிதானமும் அவசியம்.
அருமையான நாடகம். ஆமா, ரொம்ப பொறுமை முக்கியம்.
ஆமா, அப்படி இருந்தாலும் என் நாடகத்திலே சபை நாடு நான் வந்தபடியால் என்னை பார்த்தால் உனக்கு யாது தெரிகிறது?
ஆமா ஆமா, நன்றாக தெரிகிறது.
சொல்லு பார்க்கலாம்.
உஜாலா நீளம் விற்கிறாயா?
உஜாலா?
நீளம் நீளம், அது துணிக்கு வெளுப்பாங்களா அந்த நீளம் தானே?
ஆமா,
அது மேனி, அது துணியில் தானே போடுவாங்க. நீங்கள் ஏன் மேனியெல்லாம் பூசி கொண்டு வந்துறீ?
உஜாலா சொட்டுன்னு எடுத்து மூஞ்சியெல்லாம் உடம்பு பூரா பூசிட்டு வந்திருக்கிறேங்கிற அடியே.
என்ன என்ன
அது வல்லப்பா, நான் யார் என்பதை ஒவ்வொன்றாக விளக்கமாக சொல்லுவேன்.
அது இல்லையா?
நீ
இது என்ன, இது என்ன காவடியா?
எது
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம் அரோகரா.
அரோகரா.
காவடிங்கிறது? இப்படி வச்சாதான் காவடி. இது என்னன்னு தெரியல உனக்கு?
இது என்னங்க?
இது போக போக தெரியும். நான் யாருன்னு சொல்லட்டுமா?
சரிங்க, இருங்க. ஆகட்டும்.
புரிந்தாயா என்ன? அயோத்தி மன்னன். ஐயோ நானும் சூரியகுல நானே.
அரசர்களே,
இப்பொழுதாவது என்னை பற்றி உனக்கு ஓர் அளவிற்கு புரிந்திருக்க வேண்டும்.
ஒன்றும் புரியவில்லை.
புரியலையா?
இந்தாண்ட வெறும் மத்தால சத்தம் கிட்டீர் கிட்டீர் நடிக்கிறாங்க.
சரி,
காதுல வந்து சையன்னு போகுது.
அப்புறம்
இப்ப நல்லா தெளிவா சொல்லுங்க.
அம்மா டீ வந்துருச்சா?
டீ குடிக்கணும்னு கேட்டாங்கப்ப.
காவலா, என் நாடு, என் குலம் கோத்திரம், என் தந்தையாருடைய பெயர் நாமம், என்னுடைய பெயர், இவையெல்லாம் சொன்னேன்.
வாய். உங்க நாடு, உங்கள் குலம் கோத்திரம், பெயர்
உனக்கு புரிந்ததா புரியவில்லையா?
புரியவில்லைங்க.
புரியவில்லை.
இந்த காது சீக்காது, இந்த காது கேட்காதுங்க.
எப்படி சமாளிக்கிற?
நான் ஏதோ வாயாச்சி வச்சுதான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்
ஏண்டா செவிடாகி போயிட்டேன்.
அப்படியா காவலா?
வாய்.
ஆனால் என் குலமோ சூரிய குலம்.
உங்க குலமோ சொரிய குலம்.
சூரிய குலமா?
ஆமா,
காது காதுன்னா வேது வேதுங்க மாட்டிருக்குதே.
எனக்கு சொரங்கு குலம்.
எது குலமடா?
எது? நான் அப்ப மது குலம்.
பாத்தியா, பெருந்தொண்ட பெருமாயி டோனு பாரு, நம்மளை விட மீறுது பாரு.
ஐயா கம்முனு
உனக்கு
கல் எடுத்து வாயில போட்டு குத்தி விட்டுருவேன். உங்க குலமோ சூரிய குலம்.
ஆமா, சூரியகுல வம்சத்திலே பிறந்த என் பெயர் என்ன?
உங்க பேர் என்ன?
வீரம், தீரம், புஜபல பராக்கிரமம், வில்வித்தை, மல்யுத்தம், யானையேற்றம், குதிரையேற்றம், இப்படி சொல்லி வரக்கூடிய ஒரு போருக்கு, அதாவது ஒரு பட்டத்து இளவரசனுக்கு தேவையான அனைத்து போர்க்கலைகளையும் முறையாக பயின்றவன்.
வீரம். வீரம், புஜபல பராக்கிரமம், வில்வித்தை, மல்யுத்தம், யானையாட்டம், குதிரையாத்திரம். ஆமா ஆமா ஆமா.
என் பெயரோ சத்தியம், தர்மம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அகிம்சை, இப்படி சொல்லி வரக்கூடிய அனைத்து நற்குணங்களையும் உள்ளே கொண்ட என் பெயர்தான் சூரியகுல வேந்தனாக விளங்கி வரக்கூடிய அயோத்தி மாநகரத்துடைய பட்டத்து இளவரசனாக விளங்கி வரும் என் பெயரோ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
உங்க பேரோ? சத்தியம், தர்மம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அகிம்சை. ஆமா ஆமா. ராமச்சந்திர மூர்த்திக்கு, அயோத்தி ராமனுக்கு.
அயோத்தி, அயோத்தி, அயோத்தி.
ஏங்க நீங்க அயோத்தி ராமனா?
என்ன சொன்ன?
அயோக்கிய ராமன்.
பாரு
அயோக்கிய ராமனா?
ஓடுறேன்.
என்ன உரைக்கிறாய் கிழவி? என்ன உரைக்கிறாய்?
ஏய்,
அடி பண்ணி வைக்கிறியா?
நம்ம எல்லாம் வாழ வைக்கும் தாய்க்குலம் அவர்கள்.
ஆமா ஆமா, என்ன கொல்ல வந்த பேய் குளம். அப்படி இல்லாத அடி அடின்னு சொல்லும்.
அயோத்தி ராமன் வந்து நீயப்பா, நான் அயோத்தி ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
அது தெரியும். ஓ, அயோத்தி ராமச்சந்திரமூர்த்தி.
ஆமா, என் நாடு அயோத்தி மாநகரம்.
அப்படி அயோத்தி நகரத்தை ஆண்டு வந்தாலும் உங்க பெயர் ராமச்சந்திர மூர்த்தியா இருந்தாலும் இப்பேற்பட்ட குழந்தையை ஆசையோடு அன்போடு பெற்றெடுத்தார்களே தாய் தந்தை.
அப்படி கேளு. ஆஹா, என் தாயும்.
உங்க அம்மா, உங்க அம்மா.
ஏய்,
நான் படிக்கலைங்க, நான்லாம் பட்டிக்காட்டில் தங்க.
பட்டிக்கா படிப்புக்கும் பண்பாடுக்கும் என்னப்பா சம்மந்தம் இருக்கு?
பேச்சு வர முறைகள் இருக்கிறது அல்லவா?
படிச்சவனோட படிக்காதவங்களுக்கு தான்ப்பா படிப்பு, அதாவது பண்பாடும் ஒழுக்கமும் தெரியும்.
அப்ப உங்க அத்தா யாரு?
இது நல்லா இருக்கு.
தசவன் தசவன்.
என்ன சொல்ற? அப்ப இவரை உள்ளே இருந்திருக்கு சொல்லலாம். நீ சொல்லிவிட்டிய போச்சு.
என்னது?
எது இல்லைங்க. உங்களை பெற்றவர்கள் யார்?
என் தாயும் யார், என் தந்தை யார், அவ்வளவுதானே?
யாரு?
எந்த தாயாரு கோசலையா?
ஓய்.
எந்த தந்தை யாரு தசரதராம் மந்திரி மாறே. எந்த தாயாரோ கோட்டனையா மந்திரி மாறே. எந்த தந்தை யாரோ தசரதராம் மந்திரி மாறே. எந்த சிறிய தாயோ சுமித்திரையா சுமித்திரையா. ஏய் காவலா, எனக்கு 3 தாய்மார்கள். 3 பேரா? என்ன ஒரு தாய் கைகேயி கைகேயி.
ஆமா சாமி.
மொத்தம் 3 பேரு. காவலா
சிஞ்சனு காஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட. ஆட வந்த வேலையிலே பாட வந்த என்ன மட்டும் அளவிட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு. ஆட வந்த வேலையில பாட வந்த என்ன மட்டும் அளவிட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு.
இருப்பா ஒரு தம்பி.
நான் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
நண்பா, ஆழ்ந்த சொற்கள், அற்புதமான கருத்துக்கள்.
ஓய், ஆமா
நீ பேசின வசனம் எந்த படத்துல?
ஆமாமா. எங்க இது பாடல் உங்களுக்கு தெரியாதா?
ஆட்டா? அதனாலதான் நான் தாளத்தை நிறுத்த சொன்னேன்.
ராஜபாட் ரங்கத்துறையிலே சிவாஜி கணேசன் தங்கை இறந்து விட்டாளே என்று அழுதுகிட்டு பாடுற.
அதை நீ ஏன் இப்ப இந்த இடத்துல அழுதுட்டு பாடுற?
எங்க வீட்டுக்காரி ஐசிக்காரனோட ஓடி போயிட்டு.
அதுக்கு வேற ஒரு பாட்டு இருக்குது, போனாலேன்னு பாடு.
என்ன உரைக்கிறீங்க? போ அது வேண்டாம்.
நண்பா,
பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே. எங்க ரொம்ப தக்கமா இருக்குதுங்க. என்ன எங்க குடும்பத்து விஷயம் உனக்கு அவ்வளவு சிரிப்பா இருக்குதா? என்ன சொல்ற?
காவலா
வாய் சாமி வாய்.
காவலா, என்னுடைய தந்தை அயோத்தி மாநகரத்தை ஒரு குடைக்கன் கீழ் ஆட்சி பரிபாலனம் செய்து வரக்கூடியவர்.
சரி.
சக்கரவர்த்திகளே மிகச்சிறந்த சக்கரவர்த்தி.
சக்கரை கத்தியா ஷேவிங் பண்றதுக்கு 35 ரூபா கேக்குறாங்க.
சக்கரை கட்சியிலடா சக்கரவர்த்தி. உலகில் 7 சக்கரவர்த்திகளடா.
ஓ சக்கரவர்த்தி,
அதிலே என் தந்தையும் ஒருவர்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, தந்தை தசரத சக்கரவர்த்தியோ என் தந்தை.
உன் தந்தையார் பெயர்? தந்தையோ தசரத சக்கரவர்த்தி.
ஆமா,
அப்படி தந்தை ஒன்று இருந்தால் தாய் ஒன்று வேண்டும் அல்லவா?
தாய் ஒன்றல்ல 3.
என்ன சொல்ற?
ஆமாடா
மூன்று பேர்த்திற்கு பிறந்தவரா?
ஆமாடா,
உங்க அப்பா எப்படி சமாளிக்கிறார்?
அதை அவரு பாத்துக்குவார்.
என் பாட்டன் 2 மனைவிகளை கட்டினார்.
சரி.
அவர் கட்டி என்ன கொடுத்தனமா நடத்தினார். மாட்டை அவித்து விட்டு 2 பாட்டியும் கட்டி மாடு ஏர் ஓட்டுவாங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ஆமா, அப்படியா?
மாட்டின் வேலை மிச்சம்.
மாட்டின் வேலைக்கு மாட்டு பொண்ணைய மாடா மாத்திட்டாரு.
பின்ன என்ன பண்ண?
போனால் போகட்டும்.
எந்த காரணமும் இல்ல, எங்க தாத்தனுக்கு சோறு கொண்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அதனால
கோவப்பட்டு அப்படி அடிச்சு இழுத்துட்டு போக சொன்னார்.
காவலா, இருந்தாலும் என்னை பெற்ற தாய் டேய் கோசலா தேவி,
ம் வாய். உங்கள் பெற்ற தாயோ கோசலாதேவி.
கோசலை.
ம்
என்னுடைய மீதமுள்ள இரு தாய்மார்கள்.
ஆமா ஆமா, 2 மாறு தான் இருக்கும் எல்லாத்துக்கும்.
கை என்ன சொல்ற?
2 மாறுங்க.
தாய் மாதர்கள்னு சொன்னாண்டா.
நீங்க மாறுன்னு தான் சொன்னீங்க,
வேணா அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு, அப்புறமா கேளு.
நான் அப்புறமா கேட்டுக்கிறேன்.
ஆனால் மீதமுள்ள இரு தாய்மாதர்கள் யார் யாரு?
யார் யார்?
கைகேயி, சுமித்திரை.
கைகை, சுமித்திரை.
இப்படி மொத்தம் 3 அம்மா எனக்கு.
உங்களுக்கு 3 தாய்.
ஆமா.
3 தாய் ஒரு தந்தைக்கும்.
ஏய், நான் மற்றவர்களை போல திருமணமாகி 11 மாதத்தில் பிறந்த பிள்ளையா?
பிறந்த பிள்ளையா?
இல்ல.
என்ன சொல்றீங்க?
ஆஹா,
நானா 11வது மாதத்துல தான் பிறந்தேன்.
அப்படியா?
நிற மாதம் முடிஞ்சு போச்சு.
புத்திர காமேஷி யாகத்தால் பிறந்த பிள்ளை நாங்கள்.
ஓ, அப்படி பிறந்தீர்கள்.
தவத்தால் பிறந்த தவ புதல்வர்கள் நாங்கள்.
நானும் தேவத்தில் தான் பிறந்தேன்.
எதுடா?
பெரியாண்டிச்சு தேவத்துல.
ஓ, காவலா அப்படி இருந்தாலும் டேய், என் தாயையும் தந்தை மகனும் திருமணமாகி பல வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாததால புத்திர காமேஷ்டி யாகமானது செய்தால் பிள்ளை பிறக்கும் என்று வேதியர் சொல்ல அந்த வார்த்தை பிரகாரமாக யாகமானது செய்தார்கள்.
ஓய் ஓய் சரி. சரி. சரி.
அப்போ ஏய், பாவத்தை செய்து யாகத்தை செய்து முடித்து கடைசியாக பிள்ளைகளாக நாங்கள் பிறந்தோம்.
ஓய் ஓ, பிள்ளைகளாக எத்தனை பேர் பிறந்தீர்கள்?
ஆமா, 4 பிள்ளைகள் அப்பா.
என்ன சொல்றீங்க?
அதாவது ஒரு பிரம்மதேவனிடத்தில் கடுமையான தபத்தை செய்தார் என் தந்தை. அப்பொழுது செய்ய பிரம்மனும் காட்சி கொடுத்து, தசரதா, தர்மத்தை செய்து வந்த நீ அதர்மத்தை கை கொண்டால் உனக்கு புத்திரபாகியம் தருகிறேன் என்று சொல்ல, ஏன் என்ன அதர்ம காரியம் செய்ய சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உனது வனத்தில் சுற்றி திரியக்கூடிய 1000 யானைகளை கொண்டு அதன் தந்தத்தை எடுத்து புத்திரி காமேஷ் யாகம் செஞ்சா உனக்கு குழந்தை பாக்கியம்னு பிரம்மன் சொல்ல, 1000 யானைகள் கொண்டால் பாவத்திலும் பாவம் அல்லவா?
ஆமா. சரி. சரி. ஆமாங்க.
ஒரு உயிரை கொண்டாலே பாவம், 1000 உயிர்களை கொண்டால் பாவத்திலும் பாவம்.
ஆமா. பெருத்த பாவம்.
அந்த பாவம் எல்லாம் ஏன், எதற்காக யானைகளை கொல்லணும் என்று கேட்க, அன்று ஒரு சமயத்தில் என்ன யார் அந்த தேவேந்திரனிடத்திலே விஸ்வாமித்திரர் கொடுத்த சாபம் எப்பேற்பட்ட சாபம்?
ஆமா. யாரு? எப்படி?
இன்னும் தூர்வாச மகாமுனிவர் ஒரு சமயம் வழியில் நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அன்னவர் எதிர்நோக்கி வந்தால் மேனகை.
சரி.
அந்த மேனகையோ அந்த ஒன்னானப்பட்ட அந்த முக்கள் படுத்த பரமேஸ்வருடைய தேவி பார்வதியினுடைய ஆலயத்தில் நாட்டியமாடி நாட்டியத்தை பார்த்து ஆனந்தம் அடைந்த அந்த பார்வதி தாயானவர் கழுத்திலே உள்ள பூமாலை எடுத்து மேனகைக்கு கொடுக்க, அந்த மேனகையோ அந்த பூமாலை வாங்கி கொண்டு பராசக்தி கொடுத்த பூமாலை இதை நாம என்ன செய்வது ஏது செய்வதுன்னு தெரியாம இப்படி வழியில் வந்து கொண்டிருக்க தூர்வாசகர் எதிரே வர அவரிடத்துல பூமாலை கொடுத்தார்.
பூமாலை கொடுக்கிறார். ஆமா.
சுவாமி, இந்த மாலையை வைத்து என்ன செய்வதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, இதற்கு இந்த மாலைக்கு உகந்தவர் நீங்கள் தான் சொல்லி அவர்கிட்ட கொடுக்க, அவரும் அந்த மாலையை வைத்துக் கொண்டே புறப்பட்டு வந்தார்.
தூர்வாசர். சரி.
புறப்பட்டு வர ஐராவதம் என்று சொல்லக்கூடிய பட்டத்து வெள்ளையானை மீது பவனி வருகிறான் தேவேந்திரன்.
தேவேந்திர மன்னன்.
ஆமா, தேவேந்திரனுக்குத்தான் இந்த மாலை பொருத்தமாக இருக்கும் என்ன தேவேந்திரா, பராசக்தியுடைய கழுத்திலே உள்ள இந்த மாலையை நீதான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று மாலை நீட்ட என்ன செய்தான்?
சரி. சரி.
அகந்தையில இருந்த தேவேந்திரன் கீழிறங்கி அந்த மாலையை வாங்காமல் படிக்கு மேலே அமர்ந்திருக்க, அவன் அமர்ந்து கொண்டு வந்த அந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டத்து வெள்ளை யானை அந்த மாலையை பிடுங்கி கீழே போட்டு மிதித்து அவமானம் செய்து விட்டது.
சரி.
அப்பொழுது தூர்வாசர் கொடுத்த சாபம், சண்டாள யானையே, இதோ இப்பேற்பட்ட அநாத காரியம் செய்த நீ உன்னால் உன்னை போன்ற 1000 யானைகள் சாக கடவது என்பதற்காக ஒரு பெருத்த சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. ஓ, 1000 யானை சாக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆமா, அதுவும் தவிர தேவர்களும் பேய்களாக போங்கள் என்பதற்காக அவர்களுக்கும் சாபத்தை கொடுத்து விட்டு புறப்பட்டு போய்விட்டார்.
சரி.
அந்த 1000 யானைகள் சாக கிடவது என்று அவர்கள் கொடுத்த சாபம் இன்னும் பலிக்காமல் படிக்க அப்படியே இருக்கிறது.
பலிக்காம இருக்குது.
ஆமா, அதனால் அந்த 1000 யானைகளை கொன்றால் தூர்வாசர் கொடுத்த சாபமானது விமோசனம் அடையும். அதன் பலன் உனக்கு வந்து கிடைக்கும், அதனால் உனக்கு புத்திரபாகியம் கிடைக்கும் என்று சொல்ல 999 யானைகளை வேட்டையாடி விட்டு ஒரு யானைக்காக காத்திருந்தார் தசரதர் என் தந்தை.
சரி.
அப்பொழுது குந்தல தேசத்தை வாழ்ந்து வந்த வணிக செட்டியார் குலத்திலே பிறந்த அனுபுத்திரனுக்கும் குருபுத்திரனுக்கும் பிறந்த குருபுத்திரன் தன் தாய் தந்தையரை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு காசு யாத்திரையாக தீர்த்தத்துக்கு புறப்பட்டு செல்ல தண்ணீர் தாகம் என்று அவர்கள் கேட்க தாமரை தடாகத்தை தண்ணீர் மோக்க வந்த யாரு? குருபுத்திரன். அப்பொழுது தண்ணீர் மோட்கும் சத்தமானதை யானை நீர் குடிப்பது போலவே இருந்த காரணத்தாலே வில்லினால் அம்மை பூட்டி விசையுடன் கணை தொடுத்து யானைதான் என்று நினைத்துக் கொண்டு குருபுத்திரன் மீது பானமானது தொடுக்க குருபுத்திரன் மண்ணில் விழுந்தார்.
சரி.
அப்பொழுது தன் தாயையும் தந்தையும் இப்படி அனாதையாக விட்டுவிட்டு போகிறோமே என்பதற்காக அழுதான் குருபுத்திரன். அப்பொழுது தசரதன் சென்று அந்த பெரியவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல அவர்களும் மாண்டு மடிய 3 பேரையும் தகனம் செய்துவிட்டு மீண்டும் ஒரு யானைக்காக காத்திருந்த அந்த யானையை கொன்று 1000 யானைகளை கொன்று அந்த தந்தத்தை எடுத்து வைத்து புத்திர காமேஷ் யாகமானது செய்ய அதுல ஒரு விசித்திரமான ஒரு பாயாசம் பிறக்கிறது.
சரி.
யாகத்துல பாயாசம், ஆமா, பழரசம் அது பிறக்க அதை எடுத்து 3 பெண்களுக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுத்தார்.
பாயாசம். சரிபாதியா கொடுக்குறார்.
அப்படி கொடுக்க மூவரும் சுமித்திரை, கைகேயி, கோசலை மூன்று குடிக்க மீதம் கொஞ்சம் இருந்தது. அதை மீண்டும் என் தாய் கோசலாதேவிக்கு கொடுக்க முதல் ராமன் நான் பிறந்தேன், இரண்டாவது பரதன், மூன்றாவது லட்சுமணன், நான்காவது மீதம் இருந்தது கோசலைக்கு கொடுக்க அதிலே இருந்து மீண்டும் ஒரு புத்திரன் யாரு?
நீங்க ஆமா,
சத்ருக்கன் என்று சொல்லக்கூடிய நான்காவது பிள்ளை.
சத்ருக்கன்.
ஆமா, இப்படி பிறக்க நாங்கள் 4 பேரும் 4 வேதங்களை போல என் தந்தை இடத்திலே பிள்ளைகளாக நாங்கள் உதித்தோம்.
சரிங்க. சரி.
அப்படி பிறந்த உடனே ஏய், எங்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்த குரு யார்?
ஒய் யாரு?
உலகத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள்.
ஆமா, மாதா பிதா குரு தெய்வம் தாங்க.
ஆமா, மாதா பிதாவுக்கு அடுத்தது குரு தான். அப்பேற்பட்ட குருவாக விளங்கக்கூடியவர் யார்?
யாரு?
விஸ்வாமித்திர மகாமுனிவர் எங்களுக்கு குருவாக விளங்கி 4 பிள்ளைகளும் என்னிடம் பிடித்தனுப்பு, அவளுக்கு வில்வித்தைகள் அத்தனையும் நான் கற்றுத்தருகிறேன் என்பதற்காக சொல்லி ராமன் லட்சுமணன் எங்கள் இருவரையும் அழைத்து சென்று அத்தனை வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார்.
விஸ்வாமித்திரர். சரி. சரி.
அப்படி கற்றுக் கொடுக்க புறப்பட்டு போகும் அளவிலே ஏய், ஆனால் கல்லாக இருந்த அகலிகை என்று சொல்லக்கூடிய ஒரு பாறை கல்லாக இருந்தால் ஒரு பெண்ணானவள் அகலிகை.
ஓய்.
அந்த பாறையின் மீது என் கால் பட்டவுடனே அந்த அகலிகை என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு சுயரூபமானது வந்தது.
சரி.
இது முதல். இரண்டாவதாக அந்த வனத்தில் நாங்கள் புறப்பட்டு போய்கொண்டிருக்கும் அளவிலே தாடகை என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கி
தாடகி.
ஆமா, அகோரமான அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் செய்து கொண்டிருந்தார் அந்த காட்டுக்குள்ள.
சரி.
என்ன செஞ்சா தெரியுமா? அவளுடைய கணவனை யாரு அந்த வனத்திலே வந்த விஸ்வாமித்திரர் மடித்து விட்டார் என்ற காரணத்தால இந்த முனிவர் கூட்டத்தை அத்தனை பேரையும் அழிக்க வேண்டும், அவர் செய்யக்கூடிய தவத்தை கலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சா, முனிவர்கள் தவமானது ஒரு இடத்துல அமர்ந்து யாகசாலை அமைச்சு தவம் செய்யும் பொழுது மலையின் மீது நின்று கொண்டு என்ன செய்யறது?
யாரு? கலைக்கணும் என்ன செய்தா? என்ன பண்றது?
ஜலம் கழிக்கிறார்.
மூத்திரம் விடுறான்.
ஆமா. எப்படி?
எப்படி?
அப்படியே காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தால் எப்படி இருக்கும்?
அவ்வளவு மூத்திரமா?
ஆமா, அவ்வளவு வேகமாக அந்த பெண்ணினுடைய ஜலமானது வந்து அந்த யாகசால முனிவர்கள் அத்தனை பேரையும் அடிச்சிட்டு போயிடுறது.
ஐயோ, மூத்திரமே அடிச்சிட்டு போகுது.
ஆமாப்பா,
ஐயோ,
அவ்வளவு ஒரு அட்டுழித்து செய்து கொண்டிருந்தான். அவளை கொல்லவோ வெல்லவோ யாராலும் முடியல.
முடியல.
அப்பொழுது அந்த விஸ்வாமித்திர கற்றுக் கொடுத்த வில்வித்தையின் காரணமாக நான் என் பான பிரயோகமானது செய்து யாரு ஒன்னானப்பட்ட அந்த பரமக்கடவுளுடன் தானம் செய்து பரமேஸ்வரன் எனக்கு இந்த அதாவது கோதண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த வில்லினை பரிசாக கொடுக்க இந்த கோதண்ட வில்லினால் அம்பை பூட்டு விசையுடன் கடைதொடுத்து தாடகை சம்பாரம் செய்தேன் இந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ஓ, நீங்க தாடிக்கு சமகால நெஞ்சு கொடுத்துருக்கிறீங்க.
தாடகைக்கு சமக்காலம் என்னடா, சம்ஹாரம்னா அந்தவளை கொல்வது.
கொன்று விட்டீர்.
ஆமா.
சரிங்க.
அடுத்தது அங்கிருந்து மிதிலை நாட்டுக்கு புறப்பட்டு போனோம். மிதிலை நாட்டில் சுயம்வர ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது.
சரி. முக்கியமான விஷயம் என்ன?
சுயம்வர ஏற்பாடுன்னா என்ன? மிதிலை நாட்டு அரசு யாரு? ஜனகன். அவருடைய மகள் யாரு?
யாரு?
சீதை.
சீதை.
ஆமா, சீதைக்கு சுயம்வர ஏற்பாடு நடந்தது.
சரி.
சீதையோடு ஒரு வில் பிறந்திருக்க அந்த வில்லை எவர் ஒருவர் வளைத்து வளைக்கு அம்பை பூட்டி அம்பை தொடுக்கிறாரோ அவருக்கே சீதை மணமுடிப்பது என்பதற்காக முடிவு கட்ட உலகத்தில் இருந்த 56 தேசத்தரசர்கள் வந்து வில்லை வளைத்து பார்த்தார்கள்.
வளைத்து ஆமா.
அசைக்க கூட முடியல.
முடியல.
புறப்பட்டு நான் சென்றேன். வில்லை தூக்கி பிடித்தேன். தூக்கி பிடித்து அந்த வில்லினை வளைத்து இரண்டாக ஒடித்திருந்தேன்.
ரெண்டா உடைச்சு விட்டீங்க.
ஆமா, அப்படி இருக்க ராமச்சந்திர மூர்த்திக்கு சீதை மணமுடிக்க வேண்டும் என்பதற்காக பெரியோர்கள் முடிவு கட்டி என் தந்தை தாய்மார்களிடத்தில் முடிவு செய்து ஊரறிய உலகம் அறிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் தொட்டு தாலி கட்டினேன் என் மனைவி சீதா பிராட்டி.
அவ்வளவு பலம். ஆமா. ஓ, சீதா பிராட்டிக்கு.
ஆமா.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் காவலா, என் தம்பி மகளுக்கும் திருமணம் ஆகிவிட்டது.
தம்பிமா இருக்கும். சரிங்க.
நால்வருக்கும் திருமணமாக இப்பொழுது இங்கே அயோத்தி நகரத்தில் நாங்கள் சீரும் சிறப்பும் செல்வாக்கோடு எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
சரி.
நாளைய பொழுது இன்று எங்கு பார்த்தாலும் ஒரே விழா கோலமாக இருக்கிறது பார்.
வெறும் நல்லா சின்ன மாதிரியா கோயிலுக்கு வச்ச விழா கோலம்.
ஏன் இந்த கதையில பாரு, எங்கு பார்த்தாலும் வண்ண வண்ண விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது.
கதையிலே. ஆமா ஆமா. சீரியல் செட்.
மாவழி தோரணங்கள் கட்டியிருக்கிறது.
ஆமா
வாழை மரங்கள் எங்கு பார்த்தாலும் நட்டிருக்கிறது.
ஆமாங்க.
இன்னும் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய பெருமடிக்காக அருமை சகோதரர் அவர்கள் அன்பளிப்பாக 20 ரூபாய் செய்திருக்கிறார்.
ஆமா ஆமாங்க, வணக்கம்.
அவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். அதனாலே நாளைய பொழுது விடிந்தவுடன் எனக்கு இந்த அயோத்தி மாநகரத்தினுடைய பட்டத்திற்குரிய அரசனாக நான் பதவி ஏற்கப் போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பட்டாபிஷேகம் செய்ய போறாங்க.
ஆமா,
அரசே வணக்கம்.
அப்படி இருந்தாலும் காவலா, இப்பேற்பட்ட தருண காலத்தில் நீ வந்த விஷயம்?
ம் போய் உங்கள் தாயார் அழைத்திருக்கிறார்.
ஏய், யார் அழைத்தா என்ன?
உங்க தாய் சிறிய தாய் அழைத்திருக்கிறார்,
ஐயே அம்மாவா?
கைகேசி அம்மா.
டேய், என்னை பெற்றெடுத்தது வேண்டுமானால் கோசலாதேவியாக இருக்கலாம். என்னை பெற்றது மட்டும்தான் அவங்க.
ஆமா.
ஆனா ஊட்டி வளர்த்தது, உபதேசம் செய்ததெல்லாம் யார் தெரியுமா?
யாரு?
கைகேயி அம்மா தான்டா.
என்ன சொல்றீங்க?
கைகேயி தாய்க்குத்தான் இந்த ராமன் மீது எத்தனை பாசம் என்று கடலை கூட எவ்வளவு என்று அளந்து விடலாம். அந்த கைகேயி தாய் என் மீது வைத்திருக்கும் பாசத்தை அளக்கவே முடியாது.
அதே மாதிரி தாங்க, அதே மாதிரி தாங்க நானும்.
ஆமா
எங்க அம்மாலாம் என்ன வளர்த்தலைங்க.
சரி,
எங்க அப்பா ஒரு மேட்ரு பக்கத்துல சைடு பிசினஸ் வச்சிருந்தாரு, அங்கதான் வளர்த்துனாங்க.
அப்படியா? நான் சொல்வது புனித சரித்திரம், நீ சொல்வது கேடுகெட்ட சரித்திரம்.
நானும் புரியுது தான். சரி விடுங்க.
அதனாலே என் தாயை சந்திக்க வேண்டும். வா போகலாம்.
ஆகட்டும்.
அம்மா!
அம்மா அம்மா எந்திரி அம்மா.